ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் A J Family அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நான் வெரைட்டியான டேஸ்டியான ஒரு முட்டை பொடி மாசுன்ற ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக மூணு முட்டை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நசுக்கி எடுத்திருக்கு, ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கு. அதுக்கப்புறமா ஒரு பவுல் எடுத்துட்டு அதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சிருந்த முட்டை ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு கால் டீஸ்பூனு கீழே இருக்கிற அளவுக்கு பெப்பர் பவுடர், அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்க் இல்லைங்கிற ஒரு ஸ்பூன் ஏதாவது யூஸ் பண்ணி இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல முட்டை, அது ஊற்றிக்கோங்க. ஃப்ளேம் மீடியம் மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமாக இருக்கட்டும். அப்புறம் இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நல்லா இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சின்ன சின்னதாக நம்ம எடுக்க தேவையில்லை. ஒரு இந்த இந்த ஸ்டேஜ் வருந்ததும் இந்த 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 மாதிரி இருக்கணும், ரொம்ப சின்ன சின்னதாக வர வேண்டாம். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ഇതൊരു பாத்திரத்திലേക്ക് மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்த பிறகு நம்ம நசுக்கி வச்சுருந்தால சின்ன வெங்காயம், பச்சை மிளகு அதை அதில் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நம்ம தேவைக்கேற்ற மாதிரி பொரு எவ்வளோ நம்ம எடுக்கணும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பொருட்கள் எடுக்கலாம். நான் மூணு முட்டை எடுத்தனால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம் நசுக்கி நம்ம எடுத்து வச்சுருந்தால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டுக்கோங்க. அதுவும் போட்டு அது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி போட்டிருக்கு. அந்த கருவேப்பிலை அது கூடவே சேர்த்துருக்கு. சேர்த்து அதுவும் அது கூடவே சேர்த்து இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருந்தால அது போட்டுக்கோங்க. அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே பெப்பர் பொடி அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டிருந்தனால ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். அது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த முட்டை அதோட சேர்த்துக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது அது கூடவே சேர்த்து இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு கரம் மசாலா வேணும் அப்படி இருந்தால் அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படி இருந்தால் அதுவும் கொஞ்சமாக ഇതിൻ്റെ கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் கரம் மசாலா போடல. அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படி இருந்தால் கொஞ்சம் அதுவும் போடலாம் அது கூடவே. அது பாருங்க, அவ்வளோ டேஸ்டியான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் இது நம்ம சாப்பாடுக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு டிஷ்ஷு. எல்லோரும் ஒரு தடவை இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தேடில் இந்த ரெசிபி பார்த்து கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கேன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.